வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் நமக்கு ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பானவர்களே, ஆன்மீக மெய் அன்பர்களே, இன்று நவம்பர் மாதம் 28ஆம் தேதி, குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி, இன்று பிரதோஷம். இன்று கார்த்திகை மாதம் சாயங்கால நேரங்களில் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனை வழிபாடு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்று திருநாவுக்கரசர் வரலாறை பற்றி பதிவிட திருவருளும் குருவருளும் கூட்டியிருக்கின்ற காரணத்தினால் அதை பதிவிடுகின்றேன். இந்த பதிவை கேட்டு அனைவரும் புண்ணியத்தை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மருள் நீக்கி இப்படி வேர்த்து விறுவிறுக்க விளையாடு அவசியமா என்று கேட்டாள் திலகவதி. அமைதியாக தலையை கவிழ்ந்தவாறு சுவரோடு ஒட்டி அமர்ந்தாள் மருள்நீக்கி. கேட்கிறேன் அல்லவா, பதில் சொல்லக்கூடாதா என்றாள் திலகவதி. அக்கா, நான் இப்போதெல்லாம் விளையாடப் போவதில்லை என்றான் மருள்நீக்கி. அப்படியானால் தினமும் எங்கே சென்று வருகிறாய் என்றாள் திலகவதி. எங்களுடைய காட்டுக்கு சென்று வேலைகளைத்தான் கவனித்து வருகிறேன் என்றான் மருள்நீக்கி. திலகவதி அதிர்ச்சி அடைந்தாள். மருள்நீக்கி அருகே தானும் அமர்ந்து அவனுடைய தலையை கோதிவிட்டாள். அவன் அக்காவின் தோளிலே சாய்ந்து விம்மினான். அழாதே மருள்நீக்கி, அழாதே. இத்துணை பொறுப்புமிக்க தம்பியாக நீ இவ்வளவு விரைவில் மாறுவாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ உண்மையிலேயே அறிவில் சிறந்தவன் என்றாள் திலகவதி. அக்கா, எனக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வா என்றான் மருள்நீக்கி. இதோ மோர் எடுத்து வருகிறேன் என்று கூறி அடுப்படிக்குச் சென்றாள் திலகவதி. வீட்டு வாசலில் ஐயா என்று யாரோ அழைக்கும் குரல் கேட்டது. மருள்நீக்கி எழுந்து வெளியே வந்தான். சாமி, எங்கள் பொண்ணுக்கு திருமணம் வைத்திருக்கிறோம் என்று கூறி வந்தவர்கள் குனிந்து வணக்கம் சொன்னார்கள். மருள்நீக்கியும் குனிந்து அப்படியே வணக்கம் சொன்னான். கூட்டத்திலிருந்த பெரியவர் ஒருவர், சாமி, நீங்களெல்லாம் எங்களை கும்பிடக்கூடாது என்றார். கூட்டமே குதித்து விலகி நின்றது.
எஜமானுக்கு விவரம் போதவில்லை என்றான் வயதான மூதாட்டி. உள்ளே வந்து அமருங்கள் என்றான் மருநீக்கி. ஐயையோ, உங்கள் வீட்டுக்குள்ளே நாமெல்லாம் வரக்கூடாது சாமி என்றார் அந்த பெரியவர். ஏன் வரக்கூடாது என்றான் மருநீக்கி. மோர் எடுத்து வந்த திலகவதி கதவின் ஓரமாக மறைந்து நின்று மருநீக்கி இங்கே வா என்று கூப்பிட்டாள். இவர்களோடு பேசி முடித்துவிட்டு வருகிறேன் என்றார் மருநீக்கி. பேசுவதற்கு ஒன்றுமில்லை, நான் சொல்வதை செய் என்றாள் திலகவதி. அக்கா சொல்கிறபடி செய்யுங்கள் சாமி என்றான் கூட்டத்தில் இருந்த மூதாட்டி. உள்ளே சென்ற மருநீக்கி தலைவாழை இலையில் வேட்டி, புடவை, பூ, பழம், வெள்ளி காசு, தங்கக்காசு ஆகியவற்றை வைத்து எடுத்து வந்தான். இந்தாங்க வாங்கிக் கொள்ளுங்க என்றான் மருநீக்கி. கூட்டத்தில் இருந்த மூதாட்டி முந்தானையை விரித்து பிடித்தாள். புடவையிலே பணிந்து பரிசு பொருட்களை வைக்கச் சென்ற மருநீக்கியை தடுத்து, வேண்டாம் சாமி, மேலே இருந்து போடுங்க என்றாள். மருநீக்கி இலையோடு சீலை போட்டான். அதை முந்தானையில் ஏந்தி பிடித்து கொண்டாள் மூதாட்டி. நீங்கள் நல்லாவே இருக்கணும் என்று பெரியவர் வாழ்த்த கூட வந்தவர்கள் குலவை சத்தமிட்டு மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டு விடைபெற்றனர். ஒன்றுமே புரியவில்லை என்று நினைத்தவாறு உள்ளே சென்ற மருநீக்கி மோர் மோர் என்று கைகளை நீட்டினாள். கைகால் அலம்பி திருநீர் பூசிக்கொண்டு வர வா, மோர் குடிக்கலாம் என்றாள் திலகவதி. மோரை குடித்துவிட்டு போகிறேனே என்றான் மருநீக்கி. அக்கா சொல்வதை அப்படியே செய் என்றாள் திலகவதி. வந்தவர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள், கூடவே வாழ்பவர்களும் இதைத்தான் சொல்கிறார்கள். என்ன விந்தையோ என எண்ணியவாறு மருநீக்கி வெளியே சென்று கைகால் முகம் அலம்பி திருநீர் பூசி அமர்ந்தான். திலகவதி செம்பிலிருந்த மோரை எடுத்து கொடுத்தாள். செம்பை மேலே தூக்கி மடமடவென்று குடித்தான் மருநீக்கி. தோளிலிருந்த துண்டை விரித்து சாய்ந்தவன் கையிலே தலையை தாங்கியவாறு பேச ஆரம்பித்தாள். சற்று முன் வந்தவர்கள் ஏன் உள்ளே வரக்கூடாது என்றான் மருநீக்கி. அவர்களுக்கு குலமில்லை, அதனால்தான் மேலோர் அவர்களை சேர்ப்பதில்லை என்றாள் திலகவதி. குலமில்லாமல் எப்படி பிறப்பார்கள்? ஏதோ ஒரு குலத்தில்தானே பிறந்திருப்பார்கள் என்றான் மருநீக்கி. மொழி என்று பல இருந்தாலும் மேலான மொழிகளான தமிழையோ வடமொழியையோ அறிந்தவனைத்தான் மொழி அறிந்தவன் என்று கூறுவர். அதுபோலவே குலம் என்று பல இருந்தாலும் மேன்மைக்குரியவாறு வாழும் குலத்தினரை மட்டுமே குலமுள்ளார் என்று கூறுவர் என்றாள் திலகவதி. மேன்மைக்குரியவாறு வாழ்வது என்றால் என்ன என்று கேட்டான் மருநீக்கி. தனக்கு மட்டும் நன்மையை தேடிக்கொள்ளாமல் பிறருக்கும் நன்மையை தேடித் தருமாறு வாழ்வோரே மேன்மையானவர் என்றார் திலகவதி. குலமில்லாதவர்கள் வயலிலே உழைக்காவிட்டால் குலமுள்ளவர்கள் எப்படி வாழ முடியும் என்றான் மருநீக்கி. உழைக்க இடம் கொடுத்து உழைப்பது எவ்வாறு என்று சொல்லிக் கொடுப்போர் உழைப்பவரினும் மேலானவர் என்றாள் திலகவதி. கற்றுக் கொடுப்பவன் மேலோன், அவனே குலமுள்ளவன்.
என்கிறாய், அப்படித்தானே என்றான் மருநீக்கி. அப்பப்பா, எப்படித்தான் உனக்கு இந்த வயதில் இத்தனை தெளிவோ என்றாள் திலகவதி. சாணமும் பாலும் கொடுப்பதால் பசுமாடு உயர்ந்தது. பூசைக்கு சேர்த்து கொள்ளப்படுவதால் மலர்கள் உயர்ந்தவை. நீதி தவறாமல் ஆட்சி செய்வதால் மன்னன் உயர்ந்தவன். அக்கா, உனக்கு புரிகிறதா? மனிதன் தனக்கு பயன்படுவது எல்லாம் மேலானது என்று சொல்லிக் கொள்கிறான் என்றான் மருநீக்கிய. ஆமாம், அதில் என்ன தவறு என்றாள் திலகவதி. தனக்கு பயன்படுவதை மட்டும் மேலானது என்று கூறுவது கீழான சுயநலமல்லவா என்றான் மருநீக்கி. ஏன் அப்படி சொல்கிறாய்? அதுதானே மனித இயல்பு என்றாள் திலகவதி. அக்கா, இப்படியே போனால் மனிதரின் தேவை மற்றும் மாறும்போது தேவையை நிறைவேற்றுபவனே மேலானவன் என்ற ஒழுங்கில் கீழானவனும் மேலானவன் என்றான் மருநீக்கி. மருநீக்கி, என்னடா சொல்கிறாய் என்றாள் திலகவதி. சமூக ஒழுங்கு மாறக்கூடியது என்கிறேன், அவ்வளவுதான் என்றான் மருநீக்கி. நீ எங்காவது புலமை பீடத்தில் தலைவனாக இருக்க வேண்டியவன். உழவன் வீட்டு பிள்ளையாக பிறந்து விட்டாய். எனக்கு சமையல் வேலை இருக்கிறது என்று வீட்டினுள்ளே சென்றாள் திலகவதி. அடுக்கடுக்காக தோன்றும் மருநீக்கியின் சிந்தனை கணைகள் பாயும் போக்கில் எங்கு செல்லுமோ, இவன் எதை செய்வானோ என்று தெரியவில்லையே என விசனப்பட்டு கொண்டே திலகவதி சமையலில் ஈடுபட்டாள். மருநீக்கியோடு பிறந்த குழந்தைகள் அவனினும் அதிகமான அகவையுடையோர் யாருமே பொதுவாக இப்படி சிந்திப்பதில்லை. நல்ல வேளை அவன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நானும் ஓரளவுக்கு பதிலை சொல்லிவிட்டேனே, எல்லாம் இறைவன் அருள்தான் என்று எண்ணிக்கொண்டாள் திலகவதி. அக்கா, நான் வெளியே சென்று வருகிறேன் என்று குரல் கொடுத்தான் மருநீக்கி. அதற்குள் எங்கே கிளம்பி விட்டாய்? சமையல் முடிந்து விட்டது, சாப்பிட்டு விட்டு செல்லலாமே என்றவாறு சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் திலகவதி. நான் சில வினாக்களுக்கு விடை தெரிந்து கொண்டு வர வேண்டும், இல்லையேல் என்னால் சாப்பிட முடியாது என்றான் மருநீக்கி. நீ எங்கு வேண்டுமானாலும் சென்று விடையை தேடலாம், ஆனால் புலைச்சேரி பக்கம் மட்டும் போகவே கூடாது என்றான் திலகவதி. புலைச்சேரி என்ன சமணர் பாழியா என்றான் மருநீக்கி. சமணர் பாழியோ பள்ளியோ எங்கு வேண்டுமானாலும் போ, புலைச்சேரிக்கு மட்டும் போகக்கூடாது என்றான் திலகவதி. நான் போவேன் என்றான் மருநீக்கி. நீ அங்கு போனால் நான் தீக்குளித்து செத்து விடுவேன் என்றாள் திலகவதி. கண்களை கசக்கிக் கொண்டே ஒரு ஓரமாக அமர்ந்தான் மருநீக்கி. தம்பி, அழாதே, நான் சொன்னது ஊர் வழக்கே அல்லாமல் என்னுடைய விருப்பம் அல்ல என்றாள் திலகவதி. சரி, அதை விடு அக்கா, எனக்குள்ளே கொஞ்ச நாளாக ஒரு கேள்வி, அதுக்கு நீ பதில் சொல்கிறாயா என்றான் மருநீக்கி. கேளப்பா, தெரிந்தால் சொல்கிறேன் என்றாள் திலகவதி. மருநீக்கி கேள்வியை தொடங்கும் முன்னர் சற்று பொறு, சற்று பொறு மருநீக்கி, நான் அடுப்பில் இருக்கும் ஆணத்தை இறக்கி வைத்து விட்டு வருகிறேன் என்று குறுக்கிட்டாள் திலகவதி. சரி என்று கூறுவது போல் அமைதியானான் மருநீக்கி. திலகவதி அடுப்படி சென்று திரும்பி வந்தால், சரி, இப்போது உன்னுடைய கேள்வியை கேள் என்றான் திலகவதி.
தீக்குளித்து விடுகிறேன் என்று சொன்னாயே, நம்ம அம்மே ஏன் நெருப்பில் விழுந்து உயிரை விட்டாள் என்று கேட்டான் மருநீக்கி. திலகவதியின் கண்கள் பணிந்தன. அது ஊர் வழக்கம் என்றாள். எது ஊர் வழக்கம்? உயிரோடு ஒரு மனிதனை தீயிலிட்டு கொளுத்துவது ஊர் வழக்கமா என்று குரலை உயர்த்தினான் மருநீக்கி. அமைதியாக பேசு மருநீக்கி. இப்படி ஒரு சம்பவத்தை நானும் இப்போதுதான் முதன் முதலாக பார்த்திருக்கிறேன். இது பற்றி எனக்கும் எதுவுமே தெரியாது என்றாள் திலகவதி. சீதையை நெருப்பிலே இறங்கும்படி ராமர் கூறினார் என்ற இராமாயண கதை உண்மையா என்றான் மருநீக்கி. எல்லோரும் அப்படித்தான் நம்புகிறார்கள் என்றான் திலகவதி. எல்லோர் கதையும் வேண்டாம், நீ நம்புகிறாயா என்றான் மருநீக்கி. நம்புகிறேன் என்றாள் திலகவதி. அப்படியானால் ராமர் சொன்னது தவறா? சீதை செய்தது தவறா? சொல் என்றான் மருநீக்கி. ராமர் கணவர், சீதை மனைவி. கணவன் சொன்னால் மனைவி தட்டாமல் செய்ய வேண்டியதுதானே என்றாள் திலகவதி. அம்மையே நெருப்பில் விழுந்து உயிரை விடும்படி அப்பு சொன்னாரா என்றான் மருநீக்கி. நமக்கு தெரியாமல் சொல்லியிருக்கலாம் அல்லவா என்றாள் திலகவதி. அப்படியும் நடந்திருக்கலாம் என்கிறாயா? சரிவிடு என்றான் மருநீக்கி. அவன் மனம் மாறவில்லை. கொந்தளிப்பின் விளைவாக கேள்வி தொடர்ந்தது. சொல்தான் முக்கியமா? சொன்னபடி செய்தால் போதுமா? சொன்னதை செய்தால் விளையும் பின் விளைவுகளை நினைத்து பார்க்க கூடாதா? ராமருக்கு குழந்தை இல்லை. அவர் சொன்னபடி சீதை தீயில் இறங்கினாள். அம்மைக்கு குழந்தைகள் இப்போது இருக்கின்றது. அப்பு சொன்னது போல் தீயில் விழுந்து உயிரை மாய்த்து கொள்ளலாமா? குழந்தைகளை பற்றி சிந்திக்க வேண்டாமா என்றான் மருநீக்கி. மூத்தோர் சொல்வதை செய்வது, முன்னோர் சொன்னதை செய்வது, மேலோர் சொல்வதை செய்வது என்று சொல்வதை செய்வதுதான் ஊர் வழக்கம். உன்னைப்போல் சொல், செயல், சிந்தனை இவற்றையெல்லாம் கூட்டி பார்த்து பொருள் கொள்ளும் மரபோ பழக்கமோ நம்மிடையே இல்லை என்றாள் திலகவதி. யார் சொல்வதை யார் செய்ய வேண்டும் என்றான் மருநீக்கி. கணவன் சொல்வதை மனைவி செய்ய வேண்டும். பெற்றோர் சொல்வதை பிள்ளைகள் செய்ய வேண்டும். குரு சொல்வதை சீடர் செய்ய வேண்டும் என்று திலகவதி முடிக்கும் முன்னர் வேளாளர் சொல்வதை புலையர் செய்ய வேண்டும், அப்படித்தானே என்றான் மருநீக்கி. மருநீக்கி, நீ தொடங்கிய இடத்திற்கே திரும்பவும் வந்து விட்டாய். வா, சாப்பிடலாம். சாப்பிட்டு கொண்டே பேசலாம் என்றான். எனக்கும் பசிக்கிறது, சாப்பிடுவோம் என்று கூறி எழுந்தான் மருநீக்கி. அடுப்படிக்குச் சென்றாள் திலகவதி. மருநீக்கி தொடர்ந்து பின் சென்றான். வயற்காட்டில் வேலை செய்து களைப்படைந்த மருநீக்கி ஆற்றங்கரைக்கு சென்று குளித்து தண்ணீர் அருந்தி தாகம் தீர்த்த பின் அருகிலிருந்த ஆலமரத்தின் கீழ் துண்டை விரித்து ஆலிலைக் கூரையில் விழுந்த பொத்தல்கள் வழியாக வானத்தை பார்த்தவாறு படுத்திருந்தான். அவ்வழியாக வந்த சமண துறவியொருவர் மருணீக்கியின் அருகே வந்தார். மருணீக்கி எழுந்து நின்றான். ஆற அமர ஆற அமர் என மருணீக்கியை அமர வைத்தவர் தானும் எதிரில் அமர்ந்தார். என்னப்பா, ஆழ்ந்த யோசனையில் இருப்பது போல் தோன்றுகிறதே என்றார் சமணத்துறவி. கொல்லையில் விளையாடும் போது பார்த்த பழக்கம் இருந்ததால் மருணீக்கிக்கு துறவியின் தோற்றம் புதுமையாக தோன்றவில்லை. மருணீக்கி என்ன பதில் சொல்வது என்று சிந்திப்பதற்குள் துறவியே தொடர்ந்தார். என்னப்பா மருணீக்கி, புகழனார் மரணம் உன்னை மிகவும் பாதித்து விட்டதோ என்றார். மருணீக்கி கண்களை அகல விரித்து பார்த்தான். உன்னுடைய பெயர் எனக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியப்படுகிறாயா என்று கேட்டார் துறவி. ஆமாம் என்பது போல் தலையை மட்டும் அசைத்தான் மருணீக்கி. எனக்கு உன்மேல் எப்போதுமே ஒரு கண் இருக்கிறது. நீ பெரியதொரு மகானாக வருவாய் என்பது எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது என்றார் துறவி. எப்படி தெரியும் என்றான் மருணீக்கி. கண்ணால் காண்பதையும் காதால் கேட்பதையும் மட்டுமே அறிந்து கொள்பவன் மனிதன். மெய், வாய், மூக்கு, கண், செவி ஆகிய ஐம்புல உணர்வுகளையும் அறிந்து கொள்பவன் புலவன். ஐம்புல உணர்வோடு ஆறாம் உணர்வான மெய்யுணர்வையும் அறிந்தவன் ஞானி. ஞானியர் வாழுமிடம் சமணப் பாழி. நான் பாழியிலிருந்து வருகிறேன். அதனால் உன்னை பற்றி அறிந்திருக்கிறேன். புரிகிறதா என்றார் துறவி. மெத்த புரிகிறது என்றான் மருணீக்கி. உனக்கும் புரியும் என்பது எனக்கும் தெரியும் என்றார் துறவி. நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்கள். அதற்கு பின் நீங்கள் பாழியில் இருந்து வந்த ஞானியா இல்லையா என்பதை நான் முடிவு செய்து கொள்கிறேன் என்ற வயதிற்கு மீறிய அறிவுடை பேச்சை கேட்டு துறவி சற்றே திகைத்தார். திகைப்பை சமாளித்து கொண்டு கேள் சொல்கிறேன் என்றார். அப்பு இறந்ததும் அம்மே அவருடைய சிதை எரியும் தீயில் குதித்து இறந்தாளே, அது எதற்காக என்று கேட்டான் மருணீக்கி. உன் அம்மே பத்தினி, அதனால்தான் உடன்கட்டை ஏறினாள் என்றார் துறவி. பத்தினி என்றால் என்ன என்றான் மருணீக்கி. கற்பில் சிறந்தவள் என்றார் துறவி. கற்பா அது என்ன என்றான் மருணீக்கி. அது ஒரு அறம், அது பெண்களுக்கே உரியது என்றார் துறவி. அறமா என்று கேட்டான் மருணீக்கி. அறம் என்பது இன்னதென்று சொல்ல முடியாதது. ஒவ்வொரு மனிதனும் செய்யும் செயல்களில் சில அறமாகி விடுகின்றன. அறத்தை செய்வோர்க்கு ஐந்து பூதங்களும் இறைவனும் துணையாக நிற்பது வழக்கம் என்றார் துறவி. குறுக்கிட்ட மருணீக்கி, இன்னதென்று சொல்வொண்ணாத அறத்தை எப்படி செய்ய முடியும் என்று கேட்டான். நல்ல கேள்வி என்று சொன்ன துறவி தொடர்ந்து, அறம் பற்றி விளக்கமாக சொல்வதானால் சிறிது நேரமாகும், பரவாயில்லையா என்று கேட்டார். சொல்லுங்கள், அதை தெரிந்து கொள்வதை விடவும் மேலான வேலை இல்லை என்ற மருணீக்கியின் பதில் அவனுடைய அறிவின் மிகையான வளர்ச்சியை துறவிக்கு உள்ளூர உணர்த்தியது.
துறவி தொடர்ந்து பேசினார். திருவள்ளுவர் என்றொரு முனிவர் இருந்தார். அவருக்கு வாசுகி என்னும் பெயருடைய மனைவி இருந்தாள். அவள் கற்பில் சிறந்த பத்தினி. குறுக்கீடு செய்த மருநீக்கி, எதை விளக்க வந்தீர்களோ அதையே விளக்காமல் மீண்டும் மீண்டும் சொல்கிறீர்களே என்றான். தவறுதான், கற்பு பத்தினி ஆகிய சொற்களை பயன்படுத்தியது தவறுதான் என கூறி துறவி தொடர்ந்து பேசினார். ஒரு நாள் வாசுகி துலா கயிற்றை பயன்படுத்தி கிணற்றிலே தண்ணீர் அள்ளி கொண்டிருந்தாள். தண்ணீர் நிரம்பிய வாளியை மேலே தூக்கும்போது பாதியிலே வாசுகி என்று கணவர் அழைக்கும் குரல் கேட்டது. அந்த இடத்தில் அப்படியே துலாக்குடியை கைவிட்டு ஓடிச் சென்றாள். கணவனுடைய கடமைகளை முடித்த பின்னர் தண்ணீர் அள்ளிய வாளியை பாதியிலேயே கைவிட்டு வந்தோமே என்ற நினைவு தோன்றவே ஓடிச் சென்றாள். அவள் எந்த இடத்தில் துலாக்கொடியை கைவிட்டாளோ அந்த இடத்திலேயே அது நின்று கொண்டிருந்தது. மேலும் செல்லவில்லை, கீழும் செல்லவில்லை. மருநீக்கி குறுக்கிட்டு அது எப்படி என்று தன்னுடைய ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினான். அதுதான் கற்பு நெறியின் ரகசியம் என்றார் துறவி. மீண்டும் குழப்புகிறீர்களே என்றார் மருநீக்கி. இன்னும் ஒரு பத்தினியின் வரலாற்றைச் சொல்கிறேன் கேள், அதற்கு பின் புரிந்து கொள்வாய் என்றார் துறவி. சரி சரி சொல்லுங்கள் என்று ஆர்வத்தோடு அமர்ந்திருந்தான் மருநீக்கி. துறவி தொடர்ந்து சொன்னார். சோழ நாட்டிலுள்ள புகார் நகரிலே கண்ணகி என்றொரு பெண் இருந்தாள். அவருடைய கணவன் கோவலன். கோவலன் கண்ணகியை மறந்து மாதவி என்னும் நாட்டியக்காரியோடு காதல் வயப்பட்டான். கோவலன் கண்ணகி வீட்டிற்கு வராமல் மாதவி வீட்டிலேயே வாழ்ந்தாள். வாணிபத்தில் கோவலன் தான் தேடிய செல்வத்தை எல்லாம் கண்ணகியிடமிருந்து வாங்கி மாதவிக்காக செலவு செய்தான். கண்ணகி கோவலன் மேல் சிறிதும் வருத்தப்படாமல் அவன் மகிழ்ந்திருக்க வேண்டி கேட்டபோதெல்லாம் செல்வங்களை கொடுத்து அனுப்பினாள். மாதவி ஒரு குழந்தையையும் பெற்றெடுத்தாள். அதற்கு பின் ஒரு நாள் கோவலன் மாதவி இடையே காதலில் ஆரம்பித்த ஊடல் என்னும் மோதல் பிரிவாக மாறியது. கோவலன் மாதவியை பிரிந்து கண்ணகியிடம் சென்றான். எல்லா செல்வங்களையும் இழந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த கண்ணகி கோவலனை கண்டதும் செல்வத்தை தேடித்தான் வந்திருப்பான் என்றெண்ணி சிலம்புல கொன்னம் என்று கூறி தன்னுடைய காற்சிலம்பை கழற்றிச் சென்றான். ஐயோ ஐயகோ, இது என்ன கொடுமை என்று கூறி கோவலன் அதை தடுத்தான். தான் செய்த தவறுக்காக வருந்தினான். காற்சிலம்பை விற்று வாணிபம் செய்து மீண்டும் செல்வத்தை தேடலாம் என கருதிய கோவலன் கண்ணகியை அழைத்து கொண்டு மதுரைக்கு சென்றான். மதுரைக்கு வெளியே ஆயர்சேரி ஒன்றில் கண்ணகியை தங்க வைத்த கோவலன் சிலம்பை விற்க வேண்டி காற்சிலம்புகளில் ஒன்றை எடுத்து மதுரைக்குச் சென்றான். மதுரை மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியனின் அரண்மனை பொற்கொல்லனை சந்தித்தான். தன்னுடைய சிலம்பை காண்பித்தான். ஏற்கனவே கோவலனின் சிலம்பு போன்ற வடிவுடைய பாண்டிமாதேவியின் சிலம்பை பொற்கொல்லன் திருடியிருந்தான். அந்த பழியை நேரம் பார்த்து கோவலன் மேல் போட்டான். பொற்கொல்லனின் பேச்சைக் கேட்ட மன்னன் அதை நம்பி கோவலனை கொன்று சிலம்பை கொணர்க என்று உத்தரவிட்டான். கோவலன் கொலையுண்ட செய்தி கேட்ட கண்ணகி பாண்டியனின் அவை நோக்கி ஆவேசமாக புறப்பட்டுச் சென்றாள். தன்னுடைய சிலம்பில் இருப்பது மாணிக்கப் பரல் என்றும் பாண்டிமாதேவியின் சிலம்பில் இருப்பது முத்துப்பரல் என்றும் வழக்குரைத்த போது தெரிய வந்தது. சிலம்பை உடைத்து உண்மையை நிரூபித்தாள் கண்ணகி. நீதி தவறிய பாண்டிய நெடுஞ்செழியன் அங்கேயே உயிரை விட்டான். அவனோடு கூடவே பாண்டிமாதேவியும் உயிர் துறந்தாள். அதன் பின்னரும் கோபம் தணியாத கண்ணகி தன்னுடைய இடது மார்பை திருகி எறிந்து மதுரை மாநகரை தீ மூட்டி அழித்தாள். இடையில் குறுக்கீடு செய்த மருநீக்கி மார்பை திருகி எப்படி தீ மூட்டுவது என்றான். அதுதான் கற்பின் ரகசியம் என்றார் துறவி. புரியவில்லையே என்றான் மருநீக்கி. வாசுகி, கண்ணகி ஆகியோருக்கு இயற்கையும் இறைவனும் அளித்த ஒத்துழைப்பிற்கு கற்பு என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆனால் அவ்வாறு கற்பில் சிறப்பதற்கு அவர்கள் செய்த அறம் இன்னொன்று உறுதியிட்டு கூற முடியாமலேயே உள்ளது என்றார் துறவி. வாசுகியும் கண்ணகியும் தம்முடைய கணவனுக்கு நேசம் குறையாத அன்பை காட்டியது அறம் எனலாம். ராமர் பேச்சை கேட்டு சீதை தீ குளித்தது எப்படி அறமாகும் என்றான் மருநீக்கி. ராமர் தன்னுடைய மனைவி சீதை கற்பில் சிறந்தவள் என்று நம்பியோ நம்பாமலோ அவளை தீயில் இறங்கச் சொல்லியிருக்கலாம். ஆனால் சீதை ராமர் சொல்வதை தட்டாமல் தீயிலே இறங்கி தன்னுடைய கற்பின் தூய்மையை நிரூபித்தாள் என்று மட்டுமே சொல்ல முடியும் என்றார் துறவி. அப்படியானால் மன்னர் இறந்ததும் தன்னுயிரை துறந்த பாண்டிமாதேவி பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டான் மருநீக்கி. தன் கணவனோடு தானும் உயிர் துறந்த பாண்டிமாதேவி கற்பில் சிறந்தவள். அதேபோல் புகழனாரோடு உடன்கட்டை ஏறி உயிர் துறந்த மாதினியும் கற்பில் சிறந்தவள் என்றார் துறவி. பாண்டிமாதேவி தானே உயிர் துறந்தாள், என் அம்மே தீக்குளித்து உயிர் துறந்தாள். இது இரண்டும் எப்படி ஒன்றாகும் என்றான் மருநீக்கி. பாண்டிமாதேவி விரும்பி உயிரை துறந்திருக்கலாம், அல்லது விரும்பும் கால அளவிற்கு கூட பிரிந்திருக்க ஆற்றாமல் உயிரை துறந்திருக்கலாம். உன்னுடைய தாயார் விரும்பி உடன்கட்டை ஏறி உயிர் துறந்தாள். அவளும் பத்தினியே, கற்பில் சிறந்தவளே என்றான் துறவி. பதிலேதும் சொல்லாமல் வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார் மருநீக்கி. சிந்தித்துப் பார், நாளைக்கு வருகிறேன், தொடர்ந்து பேசுவோம் என கூறி சென்றார் துறவி. விடைபெற்று சென்ற துறவியையும் வானத்தையும் மாறி மாறி பார்த்தவாறே துண்டை விரித்து தரையில் படுத்தான் மருநீக்கி.
மெய்யான அன்பர்களே, அன்பானவர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, இதன் அடுத்த பகுதியை நாளை பதிவில் பதிவிட இருக்கின்றேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இப்பதிவினை இதுகாரும் பொறுமையாக கேட்டதற்கு உங்கள் பொற்பாதங்களை மலர் தூவி என் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.